திருவிழா.
திருவிழா பண்ணீங்களே, ஆத்தாவுக்கு என்ன ஊத்துனீங்க?
ஆமா. ஆத்தாக்கு கூழ் ஊத்துறோமா.
எத்தனை மணிக்கு ஊத்துனீங்க பழகா?
மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஊத்துறோம்.
ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு ஊத்துறேன்.
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு. ஆமா.
சாமியே சரணமையாப்பா.
நாம அடிக்கிற.
ஆத்தாவுக்கு பன்னெண்டு மணிக்கு ஊத்துறீங்களே, நீங்க எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க பழகா?
ஆமா. காலைல நாங்கள் ஏழு மணிக்கு டிஃபன் சாப்பிட்ருவோமே.
ஏழு மணி எட்டு மணி நீ துண்ணுப்புட்டு ஆத்தாவுக்கு பன்னெண்டு மணிக்கு கூ ஊத்துறீங்க, அது வரைக்கும் ஆத்தா நான் பட்டினியா கிடப்பாளா பழகா?
ஆமா. ஏம்மா அதுதாம்மா ஐதீகம். ஐயோ ஏம்மா ஏம்மா வேற என்னம்மா வேணும் உனக்கு?
பழகா அதெல்லாம் மாத்தி காலையில எட்டு மணிக்கே ஊத்து, கூ ஊத்தாது இனிமேல்.
ஓ அதெல்லாம் மாத்திடுறேன். என்னத்த வேற என்ன வேணும்?
ஆத்தா கூ குச்சி குச்சி ஜல் புடிச்சி ஊட ஓலியா வருது பழகா.
ஐயோ சரி சளி பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் வேற என்ன தான் வேணும்?
ராத்திரில கூத்து ஆடமில்ல பழகா, ஊழ ஓலியா வருது மூக்கு.
வேற என்ன தான் வேணும்? ஊழ் ஊழியா வருது.
அதனால ஆத்தாவுக்கு எல்லாம் டிஷ் மாத்தி நீங்க மட்டும் கறி சோறு துண்டுறீங்க, ஆத்தாவுக்கு வருத்தமில்ல கூ ஊத்துறீங்க.
அதனால வேற என்ன? ஆமா அம்மா சரி வேற என்ன வேணும் சொல்லுமா தரேன்.
காலையில மாட்டுக்கால் பாயா, மதியானம் மட்டன் பிரியாணி, சாயந்தரம் கொத்து பரோட்டா கொடு ஆத்தாவுக்கு கொத்து பரோட்டா தரியா?
எம்மா அப்புறம் பிரியாணி கொத்து பரோட்டாவா? சரிம்மா தரேம்மா தரேம்மா.
ஆத்தாவுக்கு வேற என்ன குத்திங்க?
வேற ஐயோ இரம்மா.
ஆத்தாவுக்கு அருள் வந்து பழகா
ஏம்மா இருமா, உனக்கு காவு கோழி கொடுத்தோம்மா.
பழகா. கோழி குத்திங்களா?
ஆமா.
எத்தனை குத்திங்கோ?
நான் எங்களால் முடிஞ்சது ஒரு ரெண்டு கோழி கொடுத்தோம்.
ரெண்டு கோழி ஆத்தாவுக்கு பத்தாது பழகா.
உன்னை வேற எத்தனை தான் போகணும்?
ஆயாவுக்கு ஒரு ஐயாயிரம் கோழி சுத்தி விடு.
ஐயாயிரம் ஐயாயிரம் எதுக்கு?
ஆத்தா கோழி பண்ண வச்சு போயிச்சு போற பழகா. கனி குத்திங்களா?
கோழி பண்ண கனியாம்மா கனி கொடுத்தோமே, இருபத்தோரு பழம் கொடுத்தோம்.
எத்தனை குத்திங்கோ? ஆத்தா இருபத்தாறு பழம் பத்துமா பழகா?
வேற ஒன்றும் எவ்வளோ தான் வேணும்?
ஒரு இருபதாயிரம் பழம் கொடுங்கடா.
இருபதாயிரம் பழம் எதுக்கு?
ஆத்தா ஊறுகாய் போட்டு பைசி பழகா. பழகா ஐயோ என்னால முடியல பழகா.
ஓ என்னம்மா என்ன தான் வேணும்?
பழகா ம் நாத்த மழை யாருன்னு பழகா.
ஓ மலை ஏற போறேன், அதனால எதனால சந்தேகமாம்மா?
ஐயோ உனக்கு எதனா சந்தேகம் தான் கேளு பழகா.
ஏம்மா எனக்கு ஒரு பெரிய குறை இருக்குதும்மா.
உனக்கு என்ன குறை வைக்குது பழகா?
குறவில்லை வேற என்ன? ஏம்மா
பிரபா பெரியா மாறி ஆத்தாக்கு ஐம்பத்தோரு ரூபாய் வச்சுக்கிறாங்க பழகா.
ஏம்மா எங்கள் வீட்டில்
இப்பதான் அவங்களுக்கு மனசு இறங்குது பழகா. ஒரு ஒருத்தர் தான் ஐம்பது ரூபாய் குத்துக்கிறாங்க பழகா.
ஏம்மா எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் ஒரு லட்ச ரூபாய் பணமும் அஞ்சு சவர நகை வச்சிருந்தோம்மா.
ஆ ஆ வச்சிருந்தேன்
அது எவனோ திருடி தூக்கி போயிட்டாம்மா.
தூக்கி போட்டா சந்தேகம்.
ஆமாம்மா. சந்தேகம் யார் மேலேவா?
யாருமே சந்தேகப்படுறியா? ஆ எடுக்கல எடுக்கல எடுக்கல.
அது எங்கள் அம்மா எடுத்தாங்களா? எங்கள் அப்பா எடுத்தாரா? வேற யார் தான் எடுத்தா? வேற யார் சொல்லு? ஐயோ ஏம்மா அதுதான் டூப்ளிகேட் பார்த்தா இதுவும் டூப்ளிகேட்டா?
அது மேல அடிக்காதீ பாயி. ஆத்தா நான் சொல்றேன், யாருக்கிட்ட போய் சொல்லாத.
ஆ ஆ சரிம்மா.
நான் தான் சொன்ன, சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டியே பழகா.
சத்தியமா எனக்கு சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். ஓ ஆ ஆ ஆ சொல்ல மாட்டேன்.
உன் ஒரு லட்ச ரூபா பணமும் அஞ்சு சவரன் நகையும் நான் யாருன்னு சொல்றேன். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பெனி கொடுக்காது.
ஐயோ இது நாமா அண்ணனா?
ஆத்தா அருள் வச்சு கண்டுபிடிக்கிறேன் பழகா, அருள் வச்சு கண்டுபிடிக்கிறேன்.
இது ஒரு ஆனந்தமா உனக்கு? நாய் மோக முடிக்கிற மாதிரி மோக பிடிக்கிறியம்மா. ஆ?
பழகா ஒரு லட்ச ரூபாய் பணம், ஐம்பதாயிரம் ரூபாய் ரெண்டு ரூபாய் அஞ்சு நகையும் தூக்கி போட்டான்
ஓ பணமோ?
கல்யாணம் ஆயிடுச்சா?
பழகா, தூக்கி போட்டான்
அம்மா, இந்த திருடதா தூக்கின்னு போட்டேன்னு எனக்கு தெரியாதா? யாரு இருந்தாலும் உங்ககிட்ட வந்து கேட்கறேன்.
பழகா.
ஆ
ஆத்தாவை யாரும் திரும்ப பேசாத.
என்னம்மா? அதாம்மா.
ஆத்தா ஆத்தா வந்துக்கிறானா? ஆத்துல கம்பெனி இருக்கியா? ஆத்தா வந்து
ஆத்தா கருப்பு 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 ஒண்ணுதான் இருக்குது, முன்னாடி இல்ல.
ஏம்மா
பழகா
ஏம்மா ஏம்மா, இந்த
ஏம்மா,
நம்ம
ஊர்ல எல்லாரும் உன்னை பார்த்தா பொய்யான சாமி சொல்றாங்கம்மா.
பொய் மாறி ஆத்தான்றாங்க, என் சந்தேகப்படுறாங்க.
ஆமா ஆமாம்மா,
ஆமா, இந்த கற்பூரத்தை கொளுத்தி உன் நாக்கு
ஆத்தா என்ன பண்ணணும்?
உன் வாயில வைக்கணும்.
வாயில உன் நாக்குல வச்சா அது நின்று எரிஞ்சா உனக்கு உண்மையான தெய்வம்னு நம்புறாங்க.
ஆ
நாக்களை வைக்கணும்.
ஆமா.
சீக்கிரம் ஆகட்டும்.
ஆ இதாம்மா கொளுத்தி. அம்மா
சீக்கிரம் வையி, வைங்கடா, வையே சீக்கிரம் வைடா, வைடா, விடுற, வைடா, வையே.
ஏம்மா ஏம்மா ஏம்மா,
ஆ ஆத்தா வாய் நம்ம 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 வையே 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 வையே.
காட்டு காட்டு ஏத்து
விடு விடு, அவங்க கம்மரி விடு விடு, சீக்கிரம்
நீ வாடா, நீ வாடா.
ஏத்து
வாடி, இப்படியா?
இருமா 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 இருமா.
ஆ சீக்கிரம், ஆ ஆ வையே.
ஏத்து.
எவ்வளவு நேரம் வையே? ஆ வையே.
இருமா, கல்புரி எரியல.
டேய் வண்டு வந்து போகுது.
சீக்கிரம்.
ஏத்தி ஏத்து.
எவ்வளவு நேரம்?
பாண்டியா.
எவ்வளவு நேரம் வையே?
எப்ப?
வைடியா, வையே வையே வைடியா.